என் அன்பு குழந்தையே, இன்று உன் தாயானவள் இந்த பிரத்யங்கரா எனக்கு தெரிந்த உண்மையை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். யமதூதர்கள் ஒருவரின் இல்லத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் யாருடைய இல்லத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதனையும் அங்கே யாரை அழைத்துச் செல்ல வந்திருக்கிறார்கள் என்பதனையும் இந்த பிரத்யங்கரா உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். உன் இல்லம் நோக்கி அவர்கள் வரவில்லை. இதனை முதலில் புரிந்து கொள். அதன் பிறகு உன் அம்மா சொல்லக்கூடிய வார்த்தைகளை என்னவென்று கேள். எதற்கெடுத்தாலும் பதறாமல் அம்மா சொல்ல வந்த வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மையான அர்த்தங்களை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அம்மா நான் வருகின்ற இந்த நேரங்கள் எல்லா விஷயங்களையுமே இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்து விட்டது, இந்த வாழ்க்கை உனக்கு எப்படிப்பட்ட விஷயத்தை தந்து விட்டது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் பிரத்யங்கரா முன்னின்று உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த விஷயங்களும் உனக்கு உன்னை யார் என்று நிரூபித்து காட்டும். என் பிள்ளையே, நான் சொல்லக்கூடிய இந்த நபர் கடுமையான வயிற்று வலியினால் மட்டுமே இது போன்ற ஒரு நிலையை சந்திக்கப் போகின்றார். அப்படியானால் உன்னால் எளிதாக இவரை கண்டுபிடித்து விட முடியும். இவர் யார் என்பதனை உன்னால் எளிதாக தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா? இந்த சூழ்நிலையை உனக்கு உணர்த்தி உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்தி இந்த பிரத்யங்கரா நீ விரும்புகின்ற அத்தனை மாற்றங்களையும் உனக்கு கொடுத்துவிட வந்திருக்கின்றேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற எந்த ஒரு துன்பங்களையும் நிச்சயமாக எந்த வகையிலும் நாம் எளிதாக கடந்து விட வேண்டும். ஆனால் சில சமயங்களில் அது எளிதாகவும் பல சமயங்களில் அது நமக்கு மிகவும் கடினமான ஒரு விஷயத்தையும் கொடுத்து விடுகின்றது. என் பிள்ளையே, மற்றவர்களை பார்த்து நாம் ஏக்கம் கொள்வதை நிறுத்திவிட்டு நம்மை விட அவர்களுக்கு கஷ்டம் அதிகம் என்பதனை எப்பொழுது புரிந்து கொள்கிறோமோ அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையை பற்றிய ஒவ்வொரு புரிதலும் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னோடு இருந்து உனக்கு தரக்கூடியவற்றை எல்லாம் நீ எப்படி சரியாக பெற்றுக்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் இந்த வாழ்க்கை அத்தனையையும் உனக்கு நடத்தி கொடுக்கும். எப்பொழுதுமே சரியாக இருப்பவர்கள் நல்லவர்கள் என்ற அர்த்தம் கிடையாது. அவர்கள் நல்லவர்கள் போல நடிக்கக்கூட செய்யலாம். அதனால் யாரையும் எளிதில் அடையாளம் கண்டுவிட முடியாது. அவர் அவர்களின் குணங்கள், அவர் அவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்கள் என்று ஒவ்வொன்றையும் அவர்கள் யார் என்பதனை கூடிய விரைவில் காண்பித்து கொடுத்து விடும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள முடியாமல் நாம் தவிக்கும் இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு உன்னால் நம்பிவிடவே முடியாத அதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும்.
நீ எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தேவையான விஷயங்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கின்றது. நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் நிலைமை எப்படி இருக்கிறது பார்த்தாயா? உன் வீட்டிற்கு அருகில் யமதூதரை கண்ட உன் தாயானவள் அதை உனக்கு சொல்ல வேண்டி வந்திருக்கும் நேரம் உன்னை தேடி வரவில்லை என்பதனை நான் முன்கூட்டியே சொல்லிவிட்டேன். அப்படியானால் இவர்கள் தேடி வந்தது யாரை என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமா? அதே நேரம் என்ன நடக்கப் போகிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் உணர்ந்து, உன்னை தேடி வரக்கூடிய இந்த உண்மைகளை எல்லாம் புரிந்து எப்பொழுதும் நீ எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக எதிர்கொள்ள வேண்டும். உனக்கு நான் தருவது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை என்னவென்று காண்பித்து கொடுக்கும் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சூழ்நிலைகளை என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? வாக்கு தருவது பிரத்யங்கரா. அப்படியானால் இதில் இருக்கின்ற பல விஷயங்களை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தொடர்கின்ற பல உண்மைகளை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு எப்பொழுதும் கிடைக்கும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற எந்த ஒரு பிரச்சனைகளும் உன்னை பாதிக்காது என்பதனை புரிந்து கொள். என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் நீ நினைத்து கலங்காமல் இனி உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை சுற்றி வரக்கூடிய உண்மைகளை நீ கவனமாக புரிந்து கொள்ள முயற்சி செய். நான் இருக்கிறேன் என்றும் என்றென்றுமே உன்னோடு உனக்கான நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்ல. சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் வேதனைகளை அனுபவிக்கிறார்கள் என்று சொல்லி நீ வருத்தப்படுகிறாய். அதே நேரம் நீ ஒரு விஷயத்திற்காக வேதனைப்பட்டால் அதையெல்லாம் அவர்கள் கண்டு ரசிக்கிறார்கள். இப்படித்தான் இருவேறு விதமான மனிதர்கள் இங்கு இருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்காக நான் சொல்லித்தரும் ஒவ்வொரு பாடமும் உன்னை இந்த வாழ்க்கையின் அடுத்த நிலையை நோக்கி பயணிக்க வைக்கிறது. உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றி ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்கிறது. எத்தனை காலம் என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் என் பிள்ளை நீயாகவே உன்னுடைய வாழ்க்கையை வாழ கற்றுக்கொண்டிருக்கிறாய் என்பது உண்மை என்றால் நிச்சயமாக இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கே உரியதாக நிச்சயமாக மாறும். நீ விரும்பியதை எல்லாம் நிச்சயமாக உனக்கு கொடுக்கும். எந்த நொடியிலும் இந்த தாயின் அன்பு உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. பிரத்யங்கரா சொல்கின்ற வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்களை நிகழ்த்தும். உன் வீட்டிற்கு அருகில் யமதூதர்களினுடைய வருகை வந்திருக்கிறது என்றால் அந்த இடத்தில் என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
அந்த இடத்தில் எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே ஒருவர் மற்றவர்களின் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பார்த்து எதற்கெடுத்தாலும் வயிற்றெரிச்சல் பட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு எந்த ஒரு நல்லது நடந்தாலும் அதற்காக உடனே அவர்களினுடைய வயிறுதான் அங்கே காய்ந்து விடுகின்றது. என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் நீயோ அங்கே விழிபிதுங்கி நிற்க, நீ அடைந்த இந்த சிறு வெற்றியை கூட இவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. எப்பொழுதுமே வயிற்றுக்குள் ஏதோ ஒன்று அவர்களுக்கு உருண்டு கொண்டுதான் இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடந்து விடுமோ என்ற பய உணர்வு அவர்களுக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. உனக்கு எந்த நல்லதையும் நடத்தக்கூடாது என்பதிலும் இவர்கள் கவனமாகத்தான் இருக்கிறார்கள். உனக்காக எப்பொழுதும் இந்த பிரத்யங்கரா முன்னின்று உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நடத்த நினைக்கின்ற இந்த நேரம் நான் சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்பதனை மறந்து விடாதே. பிரத்யங்கரா அன்பு கொண்டு அருள் கொண்டு உனக்கு சொல்ல நினைக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றட்டும். நான் இருந்து நடத்துவது உனக்குள் மேலும் மேலும் மகிழ்ச்சியை உருவாக்கி கொடுக்கட்டும். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் நீ தெரிந்து கொள்ளும் மிகப்பெரிய மாற்றத்தின் உச்சங்கள். உனக்காக நான் வரக்கூடிய நேரம் உனக்கு எல்லா அதிசயங்களும் சரியாக நடப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இந்த பிரத்யங்கரா நான் இருக்கின்ற நேரத்தை நீ சரியாக கணித்து விட்டாலே அது போதும். உனக்கு எல்லாமும் தெளிவாக நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக நடத்துவதை நீ என்னவென்று உணர்ந்திடுவாய். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதுமே உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும். என் பிள்ளையை, நான் சொல்வது போல யார் ஒருவர் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு வயிற்றெரிச்சல் கொண்டு மனவேதனையோடு இருக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் இது போன்ற ஒரு நிலை ஏற்பட போகிறது என்பதனை புரிந்து கொள். அவர்களை தேடித்தான் யமதூதர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களை அழைத்துச் செல்வதற்குத்தான் அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என்னவாகும் என்று எல்லாம் நினைத்து பதறாதே. இவர்களுக்கு இப்படி நடக்கக்கூடாது என்று நீ நினைப்பாயானால் என் பிள்ளையே, ஒன்று அவர்கள் உன்னை பார்த்து பொறாமைப்படுவதை நிறுத்த வேண்டும். அல்லது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களுக்கு உன்னை பாராட்ட மனமில்லை என்றாலும் உன்னை தூற்றாமல் இருக்க வேண்டும். உன் மனதை அவர்கள் காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும்.
என்ன நடக்கிறது என்பதனையும் ஏது நடக்கிறது என்பதனையும் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பும் அருளும் உனக்கு கிடைக்கக்கூடிய நேரமும் ஒன்றுதான். நீ யாரையும் பார்த்து வயிற்றெரிச்சல் பட்டு விடாதே. ஏனென்றால் யமதூதர்கள் அப்படியானால் உன் வீட்டிற்கு வந்து விடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. இதுவெல்லாம் நடப்பது சத்தியமான உண்மைகள். நீ நினைத்து கொண்டிருக்கலாம், நாம் எதையும் செய்து விட்டாமானால் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் யாருக்கும் தெரியாது என்று. ஆனால் தெய்வம் உணர்ந்து அதற்கு ஏற்ற தண்டனையை சரியான நேரத்தில் கொடுப்பார்கள் என்பதனை மறக்கக்கூடாது. அதற்கு ஏற்ற தண்டனையை கொடுத்து அவர்களை எப்படியும் அவர்கள் யோசிக்கின்ற விஷயங்களில் இருந்து அவர்களை காயப்படுத்தி விடுவார்கள் என்பதனையும் மறக்கக்கூடாது. மற்றவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைக்காமல், எப்பொழுதும் யார் வாழ்க்கையிலும் எந்த தீமைகளையும் செய்ய நினைக்காமல் முன்னின்று தனக்கான ஒரு விஷயத்தை பெற நினைத்தால் மட்டுமே அது இங்கு சாத்தியமாகும். இல்லாத பட்சத்தில் இதுவெல்லாம் ஒரு பொழுதும் யார் வாழ்க்கையிலும் சாத்தியமாகாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்கள் நன்மைகளை தரக்கூடிய காலத்தை உனக்கு உருவாக்கி இருக்கின்றது. நீ இதையெல்லாம் பெற்றுவிட முன் நின்றாயானால் உனக்கும் பேரதிசயங்கள் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கும் பல மகிழ்ச்சியான உண்மைகள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே பிரத்யங்கரா சொல்கின்ற வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கின்ற என் பிள்ளை, இப்பொழுதும் அதற்கான மதிப்பை நீ கொடுப்பாயானால் நான் சொல்வது போல நீ இதை மட்டும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் சொல்வது போல இந்த விஷயத்தை மட்டும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் எந்த நிலையிலும் யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்ய முன்வராமல் நீ இருக்க வேண்டும். யாருடைய சூழ்நிலையிலும் நீ உள்ளே சென்று மற்றவர்களின் மனது காயப்படும்படி ஒருபோதும் நடந்து கொள்ளக்கூடாது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் கவனித்து மற்றவர்களை தீங்கு செய்யாமல் நாம் இருந்தாலே போதும். நமக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் தானாகவே இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்க தொடங்கும். நமக்கான சந்தோஷங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் நமக்கென நடக்க தொடங்கும். இது போன்ற ஒருவர் இல்லத்தை நோக்கி யமதூதர்கள் வந்திருக்கிறார்கள். அப்படியானால் யாரெல்லாம் இதுபோன்று மற்றவர்களை கண்டு வயிற்றெரிச்சல் பட்டு கொண்டும் மற்றவர்களை கண்டு பொறாமை பட்டு கொண்டும் இருக்கிறார்களோ அவர்களின் கதி இதுதான் என்பதனை மறக்காதே. அவர்களுக்கு இப்படி ஒரு சூழ்நிலைதான் நடக்கும் என்பதனை நீ மறக்காதே. எல்லாவற்றிலும் இந்த பிரத்யங்கரா முன்னின்று உனக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களின் அடிப்படையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை கொடுக்கும். இந்த வாழ்க்கை பெருமகிழ்ச்சியை கொடுக்கும்.
எந்த நேரமும் என் குழந்தை எதையும் யோசித்து நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்காக நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே எடுத்துச் சொல்லும். உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா மாற்றத்தையும் நடத்தி தரும். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பும் அருளும் உனக்கு கிடைக்கும் வரை நீ எதற்கும் கலங்க வேண்டாம். நான் இருக்கும் வரை நீ எதற்காகவும் தயங்க வேண்டாம். உன்னை சுற்றிலும் அத்தனை விஷயங்களும் உனக்குள் தர வேண்டிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். யாரையும் கண்டு எதற்கும் ஏக்கம் கொண்டு நிற்காமல் எந்த இடத்திலும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் மனம் பதற்றமடையாமல் நீ இருந்து கொண்டிருந்தால் அது போதும். உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் சரியாக நடக்கும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாக உன் வாழ்க்கையை உனக்கென அமைத்து கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் சொன்ன சொல் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை நிச்சயமாக நடத்தும் என்பதுதான் உண்மை. இது நாள் வரையிலும் நீ தொலைத்ததற்கெல்லாம் நினைத்து ஒருபோதும் வருந்தாதே. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று இந்த பிரத்யங்கரா கொண்டு வந்து தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னுடைய வாழ்க்கையின் மாற்றத்தை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களை காயப்படுத்த ஒரு நொடிப்பொழுதிலும் யோசித்திடாத இந்த மனிதர்கள் இனியா இரக்கப்பட போகிறார்கள்? யார் துன்பப்பட்டால் நமக்கென்ன, யார் வேதனைப்பட்டால் நமக்கென்ன என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இவர்களை நினைத்து இனிமேலும் என் பிள்ளை நீ எந்த இடத்திலும் வருந்தாதே. இவர்களுக்காக இரக்கம் காட்டுகிறேன் என்று சொல்லி தேவையில்லாமல் எந்த துன்பங்களையும் தூக்கி சுமக்காதே. நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து வருந்தாமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராகு. உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். இந்த வாழ்க்கையும் நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு கொடுத்தே தீரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எத்தனையோ விஷயங்களிலிருந்து உனக்கென நான் மீட்டு கொடுக்கின்ற பல உண்மைகள் இனி எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு கொடுப்பதாக இருக்கட்டும். நல்ல நேரம் உனக்கு நான் கொடுக்கும் இந்த பேரதிர்ஷ்டங்களை உனக்கு என்னவென்று நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் அல்லவா? நீ எதையுமே யோசித்து வருந்தாமல் நீ விரும்பியது போல உனக்கு கிடைக்கும் சந்தோஷங்களை மட்டும் நீ எண்ணிக்கொண்டால் அது போதும். வேறெதுவும் உனக்கு தேவையில்லை. வேறு எந்த விஷயங்களும் உன் வாழ்க்கையில் துன்பப்பட வைப்பதில்லை.
யாரும் ஏமாற்றினார்கள் என்றால் அந்த இடத்தில் நீ உன்னுடைய சரியான மனநிலையை அங்கே பதிய வைக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை, உனக்குள் இருக்கின்ற கருத்துக்களை நீ சரியாக வெளிப்படுத்த வேண்டும். அது ஒன்று போதும். யாரையும் ஏமாற்றி விடாதே. யாரை கண்டும் வயிற்றெரிச்சல் அடைந்து விடாதே. உன்னை தேடி சந்தோஷம் தானாக வந்து கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.